வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது பெரும்போக நெற்செய்கைக்கான இயந்திரம் மூலமான அறுவடை இடம்பெற்று வரும் நிலையில் தம்பலகாமம் கமநல சேவை பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் உள்ள குரமுட்டி வெளி விவசாய நிலத்தில் அறுவடையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்பகுதியில் உள்ள குரமுட்டி வெளி, கந்தளாய் தீவு, ஆணி இறக்கம் போன்ற விவசாய பகுதியில் சுமார் 600 ஏக்கர் வரை செய்கை பண்ணப்பட்டு அறுவடை இடம்பெற்று வருகிறது. காலநிலையின் தாக்கம், நோய் தாக்கம் போன்ற காரணங்களால் நெற்செய்கை வீழ்ச்சி கண்டுள்ளதாக இந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பசலைகள் எண்ணெய்கள் எல்லாமே விலை கூடிட்டு போயிட்டு, வெட்டு கூலி உழவு கூலி எல்லாமே கூடி போயிட்டு இதால் நாங்கள் சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். இதுக்கு அரசாங்கம் ஒரு நல்ல நிவாரணம் ஒன்று தந்தீங்க.
வெள்ள நீரினால் அதிகளவான நீர் பாய்ச்சப்பட்டதனால் இது பல நோய் தாக்கங்களும் வேளாண்மை அழிவடைந்துள்ளதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது.
ஒரு ஏக்கருக்கு 5 மூடை அளவிலும் விளைச்சல் கிடைக்கிறது. வெட்டுக்கூலி ஏக்கருக்கு 16,000 ரூபாய் வரை செல்கிறது. எல்லா செலவுகளும் போக மிஞ்சியிருப்பது ஒன்றுமே இல்லை எனவும் மனைவி பிள்ளைகளின் தங்க நகைகளை அடகு வைத்து செய்யப்பட்ட வேளாண்மை செய்கை இம்முறை நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
ஏக்கருக்கு 10 பேருக்கு 5 பேருக்கும் தான் அடிக்குது நெல். வெட்டு கூலி 16,000 ஏக்கருக்கு, மிஷின் அடிக்கூலி 18,000, பேக்கு பிடிக்கிறாக்களுக்கு சம்பளம், சாப்பாடு எல்லாம் பார்க்க போனால் கை நட்டம். பசலை காசும் பிந்தி தான் போட்டவங்க. நாங்கள் நகையெல்லாம் ஆட வச்சு தான் இந்த பசலை வண்டி எரிஞ்சினாங்க. இப்போ கை நட்டம். எங்களுக்கு இந்த அரசாங்கம் தான் இதுக்கு ஈடு கொடுக்கணும்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக இம்முறை குறித்த மாவட்டத்தில் செய்கை பண்ணப்பட்ட பெரும்போக நெற்செய்கையில் சுமார் 84,000 ஏக்கர் நிலங்களில் செய்கை பண்ணப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த வேளாண்மை நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் சுமார் 35,000 விவசாயிகள் வாழ்வாதார பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
செஞ்ச வெள்ளாமையில எங்களுக்கு எந்த லாபமுமே இல்லை. 100க்கு 10% எடுக்கிறதே பெரிய சந்தேகமாக இருக்குது. எப்படி அழிஞ்சு போய் கிடக்கு வெள்ளாமையில. இதுக்கு ஏதாவது உங்களை நஷ்ட ஈடு எங்களுக்கு தரணும். நிறைய காசு செலவழிச்சு தான் செஞ்சது. எல்லாம் தண்ணியில் கிடக்கு. வெட்டி கரையை இதில் எடுக்கவே இல்லை. அது ஒன்று எல்லாம் அழுகி முளைச்சி போய் கிடக்கு.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.